ஸ்பெஷல் டே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆர்எம்டி மருத்துவமனை வந்து கடந்த 30 ஆண்டுகளாக நாங்கள் வந்து முதியோர் சேவை, புற்றுநோய் சேவை மற்றும் அட்வான்ஸ் கேன்சர் பேஷண்ட்ஸும் படுத்த படுக்கையான முதியோர்கள் பாலியேட்டிவ் கேர் சிகிச்சை, அதாவது வலி நீக்கம் மற்றும் ஆதரவு சிகிச்சை 30 வருடமாக பண்ணிட்டு வரோம். இதில் ஒரு அடுத்த பிரான்ச் தான் கீழ்பாக். இதில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, ஆர்எம்டி வந்து ஹவுஸ் விசிட்ஸ் பண்ணுறோம் முதியோர்களுக்கு. இதில் குறிப்பாக எங்களோட இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு எல்லாரும் வேலைக்கு போகிற காலகட்டத்தில் நான் கூட இருக்க முடியாது, ஆனாலும் நாங்கள் வந்து குடும்பத்தாராக கூட இருந்து பராமரிக்கிறோம். இது ஒரு சிறப்பு. ரெண்டாவது வந்து கட்டணத்தில் நாங்கள் வந்து ரொம்ப எப்படி சொல்கிறதுனா, அவங்களுக்கு தகுந்த மாதிரி டெய்லர் மேடாக பண்ணி அந்த செலவுகள் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டு விதமாக பண்ணுறோம், மருத்துவமனையாகவும் பண்ணுறோம், அறக்கட்டளை மூலியமாக இல்லாத பேஷண்ட்ஸ்க்கும் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த கீழ்ப்பாக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது சிறப்பு மருத்துவமனை, எல்லா ஸ்பெஷாலிட்டியும் இருக்குது. முக்கியமாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா புற்றுநோய் அறுவை சிகிச்சை, அவங்களுக்கோட ட்ரீட்மெண்ட்டு எல்லாமே. அதே மாதிரி ஹவுஸ் விசிட்ஸ், இதோட முடியாமல் அவங்கள வீட்டில் போய் ஃபர்தர் ஆன் பராமரித்து நாங்களே கேர் கிவர்ஸ் கொடுக்குறோம். ஏன்னா அறக்கட்டளை மூலியமாக ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதில் டிஃப்ரென்ஸ் என்ன மற்ற மருத்துவமனைக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட டீமே வந்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறதே நம்ம கம்பேஷன், எப்படி வந்து முதியோர்களையோ இல்லை முடியாதவங்களை வந்த உடனே அரவணைச்சு நம்ம குடும்பத்தார ஒருத்தரை வச்சு பராமரிக்கிறது தான் இதோட சிறப்பு. 30 ஆண்டுகளாக இதை தான் பண்ணிட்டு வரோம். இது நீடிக்கணும், இந்த ஏரியா மக்களுக்கும் இதை போய் சேரணும். நிறையா மருத்துவமனைகள் இங்கே இருக்குது, ஆனாலும் தனித்துவமாக நாங்கள் வந்து கம்பேஷனேட் கேரும் அஃபோர்டபுள் காஸ்ட்டு, இது ரெண்டும் வந்து நாங்கள் குறிப்பாக இருக்கோம். எல்டர் கேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து வந்துட்டுருக்காங்க. இதில் என்ன வந்து ஒரு வருத்தக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொஃபஷ்னல் எல்டர் கேர் இல்லை. நிறைய வந்து ஏஜென்சிஸ் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. பட் அவங்களுக்கு வந்து ப்ரொஃபஷ்னலாக அதுக்கு தகுந்த ஒரு ட்ரைனிங் கொடுத்து அந்த மாதிரி நிறையா இல்லை. மருத்துவமனைன்னு தனியாக இருக்குது, பட் மருத்துவமனைன்னு பார்த்தீங்கன்னா பாலியேட்டிவ் கேர் சிகிச்சை இருக்காது. அதே மாதிரி எல்லா மருத்துவமனைகளும் அக்யூட் கேர் சொல்லுவோம், அதாவது வந்த உடனே அவங்களுக்கு வியாதி இருக்குது, அதுக்கு வந்து நிரந்தர தீர்வு அப்படின்றது நிறையா மருத்துவமனை இருக்குது. பட் கிரானிக் கேர் ஒரு நிறையா 80% பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா குணப்படுத்த முடியாது, ஆனால் அந்த வியாதியை வச்சே நம்ம இருக்கோம்.
நம்ம சாதாரண டயபெட்டிஸே அந்த மாதிரி தான் வந்துருச்சு, பராமரிக்க தான் முடியும், அது நிரந்தர தீர்வு அப்படின்றது கிடையாது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து பராமரித்து அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கறது தான் இதோட சிறப்பு. ஸோ முதுமை வந்து நிறையா இருக்குது, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஏறிக்கிட்டே இருக்குது, இன்னும் ஏறும். ஆனால் நான் சொன்ன மாதிரி ப்ரொஃபஷ்னலாக இதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு இன்னும் நிறையா மக்கள் வந்து ஒன்று சேர்ந்து இதுக்கு விழிப்புணர்ச்சி கொடுத்து என்ன பண்ணணும். அதே மாதிரி சேஃப்டி, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா முதியோர்களுக்கு ரெண்டு விஷயம் வந்து ரொம்ப நாங்களே பார்க்குறோம். சேஃப்டி, அவங்க வந்து நடமாடும் போது அவங்களோட தன் வேலை செய்கிறதுக்கே சேஃப்டி இல்லை. நியூட்ரிஷன் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ முதுமைகளில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து அவங்க போய் சமைக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்படுறாங்க, இல்லை கெரியர் மில்ஸ் வாங்குறாங்க. அது எவ்வளோ தூரம் அவங்களுக்கு வந்து சிறப்பாக போய் சேருதுன்றது தெரியாது. ஒரு பகுதி வந்து அதை வந்து ஒரு சீனியர் லிவிங்காக நடத்திட்டு வராங்க. பட் அதே நான் சொன்ன மாதிரி நடமாடுற வரைக்கும் முதியோர்களுக்கு காப்பகமோ இல்லாட்டி சீனியர் லிவிங் நல்லா இருக்கும். ஆனால் அவங்களுக்கு ஒரு வியாதி முற்றிய நிலையில் வந்துட்டா அவங்களோட பராமரிப்பு ரொம்ப கடினமாகிடும். ஏன்னா அவங்களுக்கு என்னதான் நம்ம வந்து கேர் கிவரோ பண்ணாலும் அவங்க ப்ரொஃபஷ்னலாக இல்லைன்னா அவங்களுக்கு அதை பராமரிக்கிறது பெரிய சேலஞ்ச் ஆகிடும். ஸோ முதுமை ஒரு பக்கம், கிரானிக் டிசீசஸ்னு சொல்லுவோம், அதாவது குணப்படுத்த முடியாத நோய்களுக்கு, அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து இது வந்து ஒரு சிறப்பான மருத்துவமனை, அதுதான் நான் சொல்லுவேன்.
என்னோட பேர் இமானுவேல். நான் RMD ஹாஸ்பிட்டலில் வந்து குரூப் சிஓவாக இருக்கேன். நான் RMD hospital வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பித்து மொத்தம் 30 வருஷம் ஆகுது. இந்த 30 வருஷத்தில் வந்து மொத்தம் 3 ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஒன்று வந்து டி நகர், ஒன்று அசோக் நகர், ஒன்று ஸ்ரீபெரும்புதூரில். ஸோ மொத்தம் வந்து ஒரு 100 பெட்டட் ஹாஸ்பிட்டலாக இருக்கும். நம்ம இந்த 30 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.6 லேக் பேஷண்ட்ஸ் வந்து நம்ம ட்ரீட் பண்ணியிருக்கோம். இல்லை கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 லேக் பேஷண்ட்ஸ் வந்து வயசானவங்க தான். நம்ம வயசானவங்க அப்படின்னு என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஒரு இந்த முதியவர்கள், ஒரு 60 வயசுக்கு மேலே இருக்க அந்த பாப்புலேஷன் தான் வந்து நம்ம வயசானவங்க அப்படின்னு சொல்கிறோம். நம்ம அந்த மாதிரி பேஷண்ட்ஸே வந்து ஒரு ஒரு 1 லட்சம் பேஷண்ட்ஸ்க்கு மேலே வந்து நம்ம ட்ரீட் பண்ணியிருக்கோம். இப்போ இது வந்து நம்ம இன்னைக்கு புது ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்கிறோம். இது வந்து ஒரு 35 பெட்டட் ஹாஸ்பிட்டல். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்பெஷாலிட்டி இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 40 டாக்டர்ஸ் இருக்காங்க இதில். இதில் வந்து ஆப்ரேஷன் தியேட்டர், ICU, நமக்கு வந்து ஒரு எமர்ஜென்சி 24/7 எல்லாமே இதில் இருக்கும். ஆக்சுவலாக ஆம்புலன்ஸ்லேருந்து இன்கேஸ் வந்து ஏதாச்சும் ஒரு வயசானவங்க ஒரு எமர்ஜென்சி நம்ம போய் பிக்கப் பண்ண, நம்ம போய் பிக்கப் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ இதே மாதிரி ஹாஸ்பிட்டல் தான் வந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு 10 யூனிட் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். 10 யூனிட் வந்து சவுத் இந்தியாவில் ஃபுல்லாக நம்ம பண்ண போகிறோம். ஸோ ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 பெட் இருக்கும். 50 பெட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி கேரும் இருக்கும். ஸ்பெஷலாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம geriatric care, cancer care, palliative care அந்த மாதிரி மருத்துவம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இந்த வயசானவங்களை வந்து நிறைய ஹாஸ்பிட்டலில் வந்து லாங் டேர்ம் இருக்க அந்த மாதிரி ஃபெசிலிட்டி இருக்காது. நம்ம ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம அக்யூட் பேஷண்ட்ஸும் பார்க்கலாம், லாங் டேர்ம் பேஷண்ட்ஸும் பார்க்கலாம். ஏன்னா சில பேஷண்ட்ஸ் வந்து ஒரு மாதம் அட்மிட் பண்ணியிருப்பாங்க, சில பேஷண்ட்ஸ் 6 மாதம், சில பேஷண்ட்ஸ் ஒரு வருஷம் கூட இருப்பாங்க. அது மாதிரி ரொம்ப க்ரானிக்காக இருக்க பேஷண்ட்ஸும் வந்து நாங்கள் டேக் கேர் பண்ணிப்போம். சம்டைம்ஸ் இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு வந்து அவங்க வீட்டில் அட்டெண்டர் இல்லை, அந்த மாதிரி பேஷண்ட்ஸும் வந்து நம்ம பார்த்துக்கலாம். நம்மளே வந்து நர்சஸ் மட்டும் ஃபுல்லாக போட்டு நம்ம பார்த்துப்போம். இங்கே வந்து நம்ம ஹோம் கேரும் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ வயசான பேஷண்ட்ஸ் வந்து எங்களுக்கு வர முடியல, இல்லைன்னா எங்களுக்கு ஹோம் கேர் மட்டும் வீட்டில் வந்து ஏதாச்சும் ஸ்டாஃப் கொடுக்க முடியும்னா அந்த மாதிரி நம்ம பார்த்துக்குறோம். நம்ம ஸோ இந்த ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து இப்போ அவங்க வராங்க அப்படின்னா எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கும், எல்லா ஸ்பெஷலிஸ்ட்டும் இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 40 டாக்டர்ஸ் நம்ம பேனலாக இருக்கனால ஒரு வயதானவங்களுக்கு வந்து என்ன அடுத்த ஸ்பெஷாலிட்டி என்ன தேவை, ஏன்னா வர ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரு கார்டியாலஜி தேவைப்படலாம், இல்லை ஒரு ஜெனரல் சர்ஜன் ஒப்பீனியன் தேவைப்படலாம். அந்த மாதிரி எல்லா சர்ஜன்ஸுமே இங்கே உள்ளே இருப்பாங்க. நம்ம கிரியேட் பண்ணியிருக்க மாடலே வந்து என்ன ஒரு அஃபோர்டபுள் கேர். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் மெடிக்கல் காஸ்ட் வந்து ஃபுல்லாக அதிகமாகிட்டே தான் போகுது. சிலர் வந்து இன்சூரன்ஸ் வச்சிருப்பாங்க, சிலர்கிட்ட இன்சூரன்ஸ் இருக்காது. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சில இது வந்து கவர் ஆயிருக்கும், சில இது வந்து கவர் ஆகாது. அதுக்கு நிறைய அந்த டேர்ம்ஸ்லாம் இருக்கும். ஸோ நமக்கு வந்து என்ன அப்படின்னா ஒரு குவாலிட்டி மெடிக்கல் கேர் அப்படின்றது எல்லா பேஷண்ட்ஸ்க்கும் போய் ரீச் ஆகணும். அது வந்து ரொம்ப நமக்கு அந்த ப்ரீமியம் செக்மெண்ட்ஸ் அவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு கிடையாது. So it is an affordable care. எல்லாருக்கும் வந்து நம்ம மருத்துவம் கொடுக்குறது தான் எங்களுடைய அப்ஜெக்டிவ். நாங்கள் இன்சூரன்ஸும் வந்து நாங்கள் அப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ கூடிய சீக்கிரம் இன்சூரன்ஸ் வந்த பிறகு பேஷண்ட்ஸ்க்கு வந்து கேஷ்லெஸ் அது மாதிரி நாங்கள் பண்ண போகிறோம். நிறைய கிட்டத்தட்ட கார்பரேட்டும் ஒரு 150 கார்பரேட் என் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கார்பரேட் எம்ப்ளாயிஸ்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து கேஷ்லெஸ்ஸில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி இன்னும் ஒரு சவுத் இந்தியாவில் வந்து இன்னொரு 10 யூனிட் நம்ம போட பிளான் பண்ணியிருக்கோம் நம்ம.
என் பேர் கௌதமன். நான் ஆர்எம்டி சிறப்பு மருத்துவமனையில் மெடிக்கல் டைரக்டராக இருக்கேன். பேசிக்கலி நான் சயின்டிஸ்ட்டும் கூட. ஒரு 30 வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கும். Doctor Republica Sridhar is a well known renowned figure. இந்த ஜீரியாட்ரிக் நாட்பட்ட நோய்கள் மற்றும் வலி நிவாரண சிகிச்சையில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு மருத்துவர். அவங்களோட சேர்ந்து இந்த பணியாற்றுறதுல நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். நான் கடந்த 6 வருஷமாக ஆர்எம்டி சிறப்பு மருத்துவமனையோடு இருக்கிறேன். இங்கே ஆர்எம்டி கல்வி நிறுவனம் இருக்குது, Academy for Health, RMD Academy for ஹெல்த்னு இருக்குது. அதில் நான் சீஃப் ஆஃப் அகாடமியாக இருக்கேன். இந்த கோர்ஸில் என்ன பண்ணுறோம்னா, ஜிடிஏன்னு சொல்லிட்டு மருத்துவரோட செவிலியர்கள் மாதிரி அவங்களுக்கு அசிஸ்டண்ட்டாக 3 மாதம் 6 மாதத்தில் ட்ரெயின் பண்ணி அவங்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குகிறோம். அது மட்டும் இல்லாமல் emergency health assistant, lab technician, home care aide இதெல்லாம் பண்ணுறோம். ஸோ இந்த மருத்துவமனை பொறுத்த வரைக்கும் நாட்பட்ட நோய்களுக்கான மருத்துவம் மற்றும் சிறப்பு மருத்துவம் அனைத்தும் வழங்கப்படும். ஸோ பொதுமக்கள் இந்த சேவையை பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வயசானவங்க நமக்கு நாட்டில் அதிகமாகிட்டே வராங்க. அவங்கள பராமரிக்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை. வயசானவங்களோட சேர்ந்து பல நோய் நொடிகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அவங்கள ஹாஸ்பிட்டலில் மருத்துவமனையில் தான் சேர்த்து வைத்தியம் பார்க்கணும்னு இல்லை. ஆரம்ப காலகட்டத்தில் மருத்துவர்கள் மருத்துவமனையில் அனுமதித்து அவங்களுக்கு வைத்தியம் பார்க்கலாம். பிற்காலத்தில் அவங்கள வீட்டில் வச்சே சேவை செய்கிற மாதிரி ஒரு நிலையை ஏற்படுத்தணும் தான் ஆர்எம்டி முயற்சி பண்ணிட்டு வருது. அதனால நாங்கள் நிறைய செவிலியர்கள், அதுக்கு உதவியாளர்களை ட்ரெயின் பண்ணி வீட்டில் போய் சேவை செய்கிறதுக்கும் நாங்கள் பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். மேலும் ஆர்எம்டி சிறந்து விளங்கணும்னு எல்லாரும் கேட்டுக்கிறேன். உங்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுடைய அனுசரணையும் ரொம்ப தேவை. The RMD Specialities Hospital, this is a multi speciality hospitals in Kilpauk. So this encompasses எல்லா சிறப்பு மருத்துவமும் இங்கே கொடுக்கப்படும். உதாரணத்துக்கு அறுவை சிகிச்சை, பொது மருத்துவம், கண் சிகிச்சை மற்றும் கண் சிகிச்சை, ENT, okay, neurology, மகப்பேறு மருத்துவம், இது மாதிரி பல மருத்துவங்கள் இங்கே கொடுக்கப்படும். ஃபிசியோதெரப்பி ப்ளஸ் எல்லா வகையான சர்ஜிக்கல் ஏல்மெண்ட்ஸும் கொடுக்கப்படும். முக்கியமாக இங்கே வலி நிவாரண சிகிச்சை பொதுவாக எல்லா பேஷண்ட்டுக்கும் வழங்கப்படும். ஸோ பொதுமக்கள் இந்த அனைத்து சேவையும் பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
ஹலோ, என் பேர் விஷால். நான் தான் strategic director of RMD group of hospitals. இப்போ பார்த்தீங்கன்னா கீழ்பாக்கில் நாங்கள் புது ஸ்பெஷாலிட்டிஸ் ஹாஸ்பிட்டல் திறந்துருக்கோம். எங்களோட மெயின் ஸ்பெஷாலிட்டிஸ் என்ன பார்த்தீங்கன்னா ஜீரியாட்ரிக் அண்ட் பேலியேட்டிவ் கேர், அதாவது முதியோர்கள் மற்றும் கேன்சர் பெயினில் இருக்கிற பேஷண்ட்ஸ் எல்லாருக்கும் பெயின்லெஸ் ட்ரீட்மெண்ட் கொடுத்து, இப்போது கீமோதெரப்பி மற்ற ஹை எண்ட் சிகிச்சைகள்லாம் பண்ண முடியாத இருக்க பேஷண்ட்ஸ்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து ஈஸி வே ஆஃப் லைஃப், அந்த கடைசி காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டப்படாமல் எவ்வளோ நாள் வாழ வைக்க முடியும் அவ்வளோ நாள் சந்தோஷமாக இருந்து அனுப்புறது தான் பேலியேட்டிவ் கேர். இப்போ பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the ஃபுட்டில் இருந்து மற்ற மெடிசின்ஸில் இருந்து கன்சப்ஷன்னால நிறைய பேருக்கு வந்து 50 to 60 இந்த ஏஜ் லிமிட்லேயே வந்து நிறைய உடம்புல க்ரானிக் டிசீசஸ், மற்றபடி நீ பெயின்ல இருந்து போன் டென்சிட்டி குறையிறதுல இருந்து எல்லாமே ரொம்ப அதிகமாகுது. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது ஸ்லம் ஏரியாஸ், அதுக்கப்புறம் இந்த பாவர்ட்டி ரிச் ட்ரைபல் ஏரியாஸ்லாம் இருக்குல்ல பார்த்தீங்களா, இவங்களால வந்து கீமோதெரப்பி மற்றபடி இந்த ஹை எண்ட் ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் எதுவுமே எடுக்க முடியாது. இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் பேலியேட்டிவ் கேர் முறையாக வந்து பெயின் ரிலீவிங் மெடிசன்ஸ், அதாவது டெய்லி அவங்களுக்கு எவ்வளோ டோசேஜ் தேவைப்படுதோ இதெல்லாம் கொடுத்து, அல்சைமர்ஸ், டிமென்ஷியா பேஷண்ட்ஸ் இவங்களாம் இருந்தாங்கன்னா இவங்கெல்லாம் வந்து ப்ராப்பர் எங்கள் ஓன் செக்டார்லேயே நாங்களே அகாடமி ரன் பண்ணி நாங்களே வந்து இந்த பாவர்ட்டி பீப்புளெலாம் ட்ரெயின் பண்ணி இந்த மாதிரி பேஷண்ட்ஸை டேக் கேர் பண்ணுறதுக்கு எங்கள் ஹாஸ்பிட்டலில் ப்ளஸ் ஹோம் கேரில் வந்து நாங்கள் டிவைட் பண்ணி ப்ளேஸ் பண்ணுவோம். ஸோ இவங்களை வச்சே நாங்கள் வந்து திருப்பி திருப்பி எங்களுக்கு கேர் கொடுத்து, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒரு 60 year old cancer patient வந்தாங்கன்னா ஒரு 2 இயர்ஸ் தான் அவங்க லைஃப் ஸ்பேன் இருக்குது அப்படின்னா, இந்த எங்களோட கேர் முறைப்படி கொடுத்து at least we are able to make them live for 3 years without any pain. மோஸ்ட்டாக இப்போ கீமோதெரப்பி எடுக்கிற பேஷண்ட்ஸ் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா முடி உதிர்றதுலேருந்து பாடி பெயின்லேருந்து எல்லாமே ரொம்ப ஹையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எந்த ஆஸ்பெக்ட்டும் இல்லாமல் until they go they'll have a happy life, அந்த ஒரு கோலில் வந்து எங்கள் ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அது மீறி வந்து பேசிக் மெடிக்கல் ஜென்ரல் மெடிசன்ஸ்லேருந்து சர்ஜரிஸ்லேருந்து எல்லாமே, பிளாஸ்டிக் சர்ஜரிஸ்லேருந்து எல்லாமே எங்கள் சென்டரில் அவைலபிள்.
Good morning all. நான் ஸ்ருதி பேசுகிறேன், the co-founder of RMD Group of Hospitals, and I run a holistic wellness center. அது என்னென்னா ஒரு ப்ரிவென்டிவ் கேர் சென்டர். அதில் nutrition, physiotherapy, lifestyle management, women wellness, corporate wellness, நிறைய சர்வீசஸ் அண்டர் ஒன் ரூஃப் நடத்துகிறோம். So we are into palliative care for past 5 years. Palliative கேரும் treat பண்ணுறோம். Even cancer பேஷண்ட்ஸ்க்கு, டீனேஜர்ஸ்க்கு இந்த மாதிரி நிறைய ப்ரொவைட் பண்ணுறோம். So it's been 5 years நான் இந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணது. So we are looking forward to help more elderly people plus younger generation as well.
Hello, வணக்கம். என் பேர் சுகன்ஸ்ரீ. ரிப்பப்ளிகா மேம் ரொம்ப நாளாக தெரியும். அவங்க டி நகரில் பாலியேட்டிவ் கேர் நடந்துட்டு இருந்த டைம்லேருந்து அவங்களுக்கு ரொம்ப தெரியும். அண்ட் எந்த அளவுக்கு வந்து சோஷியல் சர்வீஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்துருக்குறோம் கூட இருந்தே. ஸோ இன்றைக்கி அவங்க வளர்ந்து இன்றைக்கி RMD speciality hospital திறந்ததில் ரொம்ப சந்தோஷம். அண்ட் ஹாஸ்பிட்டலும் விசிட் பண்ணி பார்த்தோம்.
எப்படி தேவைக்கேற்ப பண்ணியிருக்கிறாங்க. And wishing Republica ma'am and RMD Speciality Hospital and Shruti the very very best. Thank you very much.
Doctor Republica நிறைய புது சேவை பண்ணுறாங்க. ஆர்எம்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ்னு சொல்லி ஸ்ரீபெரும்புத்தூர்லேயும் ஒன்று வச்சுருக்காங்க. அவங்க இங்கே கீழ்ப்பாக்கில் மெயின் ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் ஆரம்பிக்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். எல்லாரும் வந்து நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நல்ல வாழ்த்துக்கள் சொல்லி நன்றி.
Hi, I'm Isabella, former MD of Repco Bank and presently director of Coromandel Engineering Company. And I'm a very close friend of Dr. Republica and also a close associate with this wonderful hospital, RMD Specialities. I've seen this hospital grow over the years for the last 3 decades, and I'm happy that this morning they ventured into another new step of inaugurating a new hospital, a new branch of RMD Specialities in Kilpauk in a very prime area. I wish this hospital does wonderful service to the humanity and wish Dr. Republica all success in her future endeavors.
I am associating with the RMD Polyclinic for several years. At present, the humanity needs integrated approach with a great patriotic feeling. RMD is doing that service, and they are associating with the traditional physicians also with a full cooperation. So we are sending cases to RMD when there is a need for modern intervention. They are doing it very well, and now the atmosphere of the hospital is very impressive. So certainly it will flourish and develop.
I am Hasmukh Mehta. We are one of the oldest friend of Rubika madam from her father, Mr. Ratanlal Dave, and they were in cycle trade. So we are with the touch with the Rubika madam, the way she has taken all the work of his father's gratitude and taken up the work as a multi-speciality hospital, which has never been forgotten, and one of the legend women of Chennai city, and the way she has taken all the hard work for multi-speciality and given compassion to the patients and parents of those who are in need. And we thank you very much to the Rubika madam, what she has done, everything as a good heart, good soul. And we thanks her for the future, blessed her life for the patients and Rubika madam. And I, one of the close friend of Sri Grishma Lion Grishma Lady, one of the most awardee of the Lions Club of Meenambakkam, and she has also taken up the work as a social work for the thing for the needy.
To help the needy.
And we thank you so much.
We wish Rubika ma'am a very warm welcome and all the best for her future.
So happy I came this morning. We were invited by doctor, and I belong to this Kilpauk area, and so happy to see that such a multi-specialty hospital has come up, which will be so convenient for all the people staying close by. So we are really looking forward, and congratulations to doctor and the team. So happy and looking forward, and all the best for the future.
Thank you so much.